என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற பாடுகளும் அவஸ்தைகளும் எனக்கு தெரியும். அத்தனை பாடுகளையும் அவஸ்தைகளையும் முடித்து வைத்து உன் வாழ்க்கையில் இன்பங்களை ஆரம்பிக்கத்தான் இன்றைய தினத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று நினைத்து ஒரு சில விஷயங்களை உன்னோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன். உன் மனம் ஆர்ப்பாட்டமாக இருக்கின்றது. அந்த மனதை ஆசுவாசப்படுத்தி நிம்மதியை கொடுக்க வந்திருக்கின்றேன். நிம்மதியை இழந்து நிற்கும் உன்னுடைய வாழ்விற்கு அமைதியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். பொறுமையோடு நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் உன் கரம் வந்து சேரும். உன்னுடைய முகத்தில் எப்பொழுதும் புன்னகை நிரம்பி வழியக்கூடிய அளவிற்கு அதிசயங்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் நடக்கும். நீ என்னுடைய பிள்ளையாக இருந்து அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக வரவேற்று வாழப் போகின்றாய். நீ இது நாள் வரை செய்த சிறு சிறு தவறுகளை எல்லாம் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. அத்தனை தவறுகளும் என்னால் மன்னிக்கப்பட்டு விட்டது. அந்த தவறுக்காக நினைத்து மனம் வருந்துகின்றாய். இப்படி நடந்து கொண்டு விட்டோமே, அதனால் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளெல்லாம் சந்தித்து வருகின்றோம் என்று உன் மனதிற்குள் இருந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் இப்பொழுதே கைவிட்டு விடு. நம்பிக்கையை மட்டும் கையில் எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை பாதை சந்தோஷமாக மாறக்கூடிய நேரம் வந்து விட்டது. முழு நிம்மதியை உன் வாழ்க்கை பெறக்கூடிய காலகட்டம் வந்து விட்டது. எதை எதிர்நோக்கி நீ சென்று கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை நோக்கி புறப்பட்டும் இருக்கின்றது. எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உன்னிடம் வந்து சேரும். பல விஷயங்களில் தோற்று போனதால் மனம் உடைந்து போயிருக்கின்றாய். என்றைக்கு எனக்கான வெற்றி கிடைக்கும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கான நாளாக இனி வரும் நாட்கள் இருக்கும். நான் கொடுக்க போகும் நன்மைகளை இனி யாராலும் தடுக்க முடியாது. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் கூட நீ வாழ்வதற்கு வழி செய்து விட்டு போவார்கள். உன்னை எதிரியாக நினைத்தவர்களெல்லாம் உன்னிடம் அன்பு பாராட்டி விட்டு போவார்கள். என் அன்பு குழந்தையை, யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் எல்லாம் உன்னுடைய அன்பை நாடி வருவார்கள். எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு எதிராக இருப்பது போல தெரிந்ததோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை அச்சுறுத்தியதோ, அதே விஷயங்கள் எல்லாம் உன் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றது. கசப்பான விஷயங்கள் உன் வாழ்வில் நடந்ததால் இத்தனை சோகத்தோடு இருக்கின்றாய். இனி இனிப்பான துவக்கம் இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பமானதால் இனி உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறும். என் மீது நீ வைத்திருக்கின்ற இத்தனை நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் பரிசு உன் கரங்களில் வந்து சேரும். வாய்ப்புகள் பல கொடுத்து அந்த வாய்ப்புகளை வெற்றி வாய்ப்புகளாக நான் உனக்கு மாற்றியும் கொடுப்பேன். எந்த காரணத்தை கொண்டும் என் மீதான நம்பிக்கையையும் பொறுமையையும் குறைத்து கொள்ளாமல் இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்விற்கான நன்மைகள் என் மூலமாக ஏராளமாக கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும்.